Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். Ajith Kumar நடிப்பில் அண்மையில் வெளியான Good Bad Ugly திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங்கோட வெளியாச்சு. அந்த படம் அடுத்த நாளே வந்து என்ன வசூல் பண்ணுச்சு, எப்படி அதோட கலெக்ஷன் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆர்வம் பல பேருக்கு இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா முதல் நாள் வசூலை விட இரண்டாவது நாளில், அதுவும் குறிப்பாக வேலை நாள்னும் போது வசூல் பாதியாக குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த Good Bad Ugly விஷயத்தில் நடந்தது வேற. முதல் நாளில் படம் ரிலீஸ் ஆகும்போது பெரிய ஓப்பனிங் கிடைச்சிது. அது எவ்வளோன்றதை நான் சொல்லியிருந்தேன். இரண்டாவது நாளில் பார்த்தா கிட்டத்தட்ட அதற்கு நிகரான கூட்டம் தான் இரண்டாவது நாளும் இருக்குது. சொல்லப்போனால் சில ஏரியாக்களில், குறிப்பாக கோயம்புத்தூர்ல எல்லாம் பார்த்தா கூட்டம் அள்ளுது. அது நம்ம ஊரில் எடுத்த வீடியோவா, அந்த ஃபோட்டோ நம்ம ஊர் தானா அப்படின்ற ஆச்சரியம் எல்லாருக்குமே இருந்தது. ஏதோ நியூயார்க் சிட்டியில் இல்லை வேற எங்கேயோ வெளிநாட்டில் எடுத்த மாதிரியான ஒரு திரைப்பட அரங்கத்தை வந்து எடுத்து போட்டிருந்தாங்க. அதை மைத்ரி மூவிஸும் வந்து தங்களுடைய சோசியல் மீடியா பக்கத்தில் போட்டிருந்தாங்க. அது கோயம்புத்தூரில் இருக்கிற கற்பகம் காம்ப்ளெக்ஸ், கங்கா யமுனா காவேரி, அந்த 3 திரையரங்குகள் கொண்ட ஒரு காம்ப்ளெக்ஸ் அது. அந்த காம்ப்ளெக்ஸுக்கு கூடிய கூட்டத்தை பார்த்தீங்கன்னா எல்லாரும் மிரண்டு போயிட்டாங்க. என்னடா இப்படி ஒரு வைபா அந்த படம் அப்படின்னு சொல்லிட்டு. படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூங்கிறது வேற, அதை பற்றி நம்ம பேசலாம், அதை விட்டுருவோம். ஆனால் மக்கள் வந்து இதை எப்படி பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இது வந்து அஜித் ஃபேன்ஸுக்கு மட்டும்தான் பிடிக்கும், மற்றவங்களுக்கு பிடிக்காது, குறிப்பாக பெண்கள் வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அங்கே பார்த்தா பெண்கள், குடும்பம், வயசானவங்க எல்லாருமே வந்து இந்த படத்தை பார்க்கறதுக்காக அவ்வளோ பேர் திரண்டு வந்திருக்காங்க. இன்னொரு முக்கியமானது, தலைவர் ரஜினி படத்துக்கு பிறகு ஒரு படத்துக்கு பெண்களுக்குன்னு பிரத்யேக ஷோ போட்டு அவங்களுக்கு மதிய சாப்பாடெல்லாம் போட்டு அமிச்சாங்கன்னா அது வந்து இந்த படத்துக்கு தான் நடந்தது. இதுக்கு முன்ன படையப்பாவுக்கு இதே மாதிரி வந்து பண்ணாங்க. இது இப்போ இந்த முறை வந்து திருப்பூர்ல சக்தி சினிமாஸ்ல வந்து ஒரு காட்சியை வந்து பிரத்யேகமாக பெண்களுக்காகவே போட்டிருக்காங்க. அவர்கள் பார்த்து முடித்த பிறகு வந்து மதிய உணவு அருந்துவிட்டு போகிற அளவுக்கு வந்து ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்படி வந்து இந்த படத்துக்கு ஒரு சென்சேஷனலான ஒரு ரிசப்ஷன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம எப்பயுமே வந்து எதையும் மிகைப்படுத்தி சொல்றது இல்லை. ஏன்னா நம்ம பத்திரிகையாளனா இத்தனை ஆண்டுகளில் வந்து இதைத்தான் நம்ம கடைபிடிச்சிட்டு வரோம். ஒன்று சரின்னா சரின்னு சொல்லுவோம், தப்புன்னா தப்பு தான், யார் பண்ணாலும் தப்பு தான். இதை வந்து நம்ம என்றைக்கும் இதில் தயக்கம் காட்டினதே கிடையாது. இதை ஏன் சொல்றேன்னா, இந்த படத்தோட முதல் நாள் வசூல் என்ன அப்படின்னு நான் முதல் நாள் அடுத்த நாளே வந்து காலையில் வீடியோ பதிவு போட்டிருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னுடைய கணிப்பின்படி நான் வந்து மற்ற நண்பர்களிடம் விசாரித்து பேசின வரைக்கும் 30லிருந்து 31 கோடி வரைக்கும் இந்த படத்துடைய முதல் நாள் வசூல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் வீடியோ பதிவு போட்ட அந்த நேரத்தில் பலரும் வந்து என்ன போட்டிருந்தாங்கன்னா, இந்த படத்தை ஒன்று எவ்வளோ முடியுமோ அவ்வளோ குறைச்சி காமிச்சிருந்தாங்க வசூலை. சிலர்லாம் வந்து அவங்க ஆசைப்படி 17 கோடி 18 கோடிலாம் போட்டு டீக்ரேட் பண்ண முடியுமான்னு பார்த்தாங்க. இன்னும் சிலர் வந்து அஜித் மேலே இருக்கிற ஒரு அந்த ஓவர் அபிமானத்தால் என்ன பண்ணாங்கன்னா, இந்த படம் வந்து முதல் நாளே தமிழ்நாட்டில் மட்டுமே 45 கோடியிலிருந்து 50 கோடி கலெக்ட் பண்ணிருச்சு, உலகம் முழுக்க வந்து 100 கோடி கலெக்ட் பண்ணிருச்சு அப்படின்னு சிலர்லாம் சொல்லியிருந்தாங்க. நம்ம என்னைக்குமே வந்து யார் படமாக இருந்தாலும், அது சூப்பர் ஸ்டார் ரஜினி படமாக இருந்தாலும் சரி, அல்லது விஜய் படமாக இருந்தாலும் சரி, அஜித் படமாக இருந்தாலும் சரி, நாம் என்னைக்கும் என்ன உண்மையோ எது வந்து மேக்சிமம் சாத்தியமோ அதை மட்டும்தான் நான் இது வரைக்கும் சொல்லியிருக்கேன். ஒரு இடத்திலும் நான் பொய் சொன்னது கிடையாது, அதே போல் மிகைப்படுத்தி சொன்னதும் கிடையாது. இந்த படத்துக்கு நான் சொன்ன அதே தொகையை தான் அந்த நம்ம வீடியோ பதிவு போட்ட சில மணி நேரம் கழித்து மைத்ரி மூவிஸ் படத்தோட ப்ரொடியூசர்ஸ் வந்து வெளியிட்டிருந்தாங்க. 30.9 கோடி இந்த படத்தினுடைய தமிழ்நாட்டு வசூல் அப்படிங்கிறத போட்டிருந்தாங்க. அதே போல இதுதான் அஜித்தோட கேரியர் பெஸ்ட் வசூல் அப்படிங்கிறதையும் அவங்க உறுதிப்படுத்தினாங்க. ஸோ இப்போ அஜித்தோட கேரியர் பெஸ்ட் வசூல் இது இந்த 30.9 கோடி தான் முதல் நாளில் தமிழகத்தில். உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா 60 கோடிக்குள்ளதான் இந்த படத்தோட வசூல்னு சொல்லி போட்டிருந்தேன். அதுவும் வந்து அப்படியே கிட்டத்தட்ட 99% வந்து அதே தொகையை தான் வந்து அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. உலகம் முழுக்க இந்த படம் 59.8 கோடியை வந்து வசூல் பண்ணுச்சு முதல் நாளில். இப்போ அடுத்த நாள் என்ன பண்ணுச்சு இந்த படம்? அடுத்த நாள் வசூல் பாதியை குறையுன்னுவாங்களே, குறைஞ்சுதான்னா அப்படி ஏதோ எதுவும் நடக்கல. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அடுத்த நாளில் ஒரு 15லேருந்து 20% வந்து ஒரு டிராப் இருக்கு. அது எல்லா படத்துக்குமே இருக்கிறது தான். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது நாளில், அதாவது நேற்று இந்த படம் தமிழகத்தில் மட்டுமே மொத்தமாக 50 கோடிக்கு மேல வந்து வசூல் பண்ணதா கணக்கு கொடுத்திருந்தாங்க. ஸோ 2 நாட்களில் தமிழ்நாட்டில் மட்டுமே 50 கோடிக்கு மேல இந்த படம் வசூல் பண்ணியிருக்கு. அது ஒரு பெரிய விஷயம்தான். அஜித்தோடைய கரியர்ல இந்த படம் தான் அதிகபட்ச ஓப்பனிங், அதிகபட்ச வசூல் தமிழ்நாட்டில். சரி, உலகம் முழுக்க இன்னைக்கு வந்து மூன்றாவது நாள் இது. ஸோ மூணாவது நாள் வந்து இந்த படம் என்ன வசூலை குவிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகெங்கும் இந்த படம் மூன்றாவது நாளில் 100 கோடி அப்படிங்கிற இலக்கை கடந்துருச்சு. அதாவது இன்று, அதாவது இந்த மூன்றாவது நாள் இரண்டாவது காட்சி முடியும் போதே வந்து இந்த படம் 100 கோடியை கடந்துருச்சு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அபிஷியலாகவே வெளிவந்த தகவல். நாளை வந்து அதை மைத்ரி மூவிஸ் வெளிப்படையாக சொல்லுவாங்க, அல்லது திங்கட்கிழமை வந்து இந்த படத்தினுடைய மொத்த வசூல் என்ன, முதல் வார இறுதியில் என்ன வசூலுங்கிறதை வந்து அவங்க சொல்லக்கூடும். ஸோ நம்ம எந்த படத்துக்குமே வந்து மிகையா ஒரு வசூல் கணக்கை சொன்னதே கிடையாது. அது வந்து ஜெயிலர் ஆகட்டும் அல்லது வேட்டையன் ஆகட்டும், வேட்டையனுக்கு வந்து நம்ம நமக்கு பிடிச்சமான நடிகர், அபிமான நடிகருங்கிறதுக்காக 100 கோடி கலெக்ட் பண்ணிருச்சு அப்படிங்கிறத நான் சொல்லவே இல்லை. அந்த படம் அந்த படத்தோட கண்டென்ட்டுக்கு என்ன வசூல் பண்ணுமோ, தகவல்கள் என்ன கிடைச்சதோ அதை பேஸ் பண்ணி நம்ம சொன்ன தொகையை தான் வந்து லைக்கா நிறுவனம் வந்து 4 நாட்கள் கழித்து அபிஷியலாகவே வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ இதுதான் குட் பேட் அக்லி படத்துடைய நிலவரம். இந்த படம் வந்து நல்ல யுனானிமஸ் சப்போர்ட் இந்த படத்துக்கு. அது எல்லாருக்குமே ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா நெகட்டிவா இவ்வளோ பேர் பேசுகிறான், அவன் இவ்வளோ பேசுகிறான், யூடியூப்ல இவ்வளோ பேர் பேசுகிறாங்க, சோசியல் மீடியாவில் இவ்வளோ பேர் இப்படியெல்லாம் எழுதுறாங்க. ஆனால் இந்த படத்தை வந்து எல்லாருமே வந்து கொண்டாடுறாங்க, எல்லாரும் வந்து போய் பார்க்குறாங்க, குடும்பத்தோடு பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்க, பயங்கரமான வைப் இது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நடக்குது அப்படின்னு எல்லாருமே வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது ஒன்றும் இல்லை, இன்னைக்கு இருக்கிற தலைமுறையை இந்த படம் எளிதில் கனெக்ட் பண்ணிடுச்சு. என்ன கடந்த தலைமுறை ஆட்களுக்கு அதில் ஏதாவது கொஞ்சம் தடுமாற்றம் இருக்குமா என்னன்னு தெரியல. ஆனால் இந்த தலைமுறை இளைஞர்கள், பெண்கள், அவங்க அத்தனை பேர் வந்து இந்த படத்தோட ஈஸியாக கனெக்ட் ஆகுறாங்க. அவங்களுடைய ஒரே வார்த்தை என்னன்னா, தலை இப்படி சிரித்து ஜாலியாக ஒரு படம் நடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு, நாங்கள் பார்த்ததே இல்லை, வீரம் படத்துக்கு பிறகு இப்போ தான் இந்த மாதிரி பார்க்குறோம், வீரம்ல கூட கொஞ்சம் அவர் சீரியஸாக இருப்பார், இதில் வந்து படம் முழுக்க வந்து கிண்டல், ஜாலி, நகைச்சுவை இது எல்லாமே வந்து அவர் இயல்பாக பண்ணுறாரு. அப்படி பண்ணுறதை பார்க்க தான் எங்களுக்கு பிடிச்சிருக்கு. இந்த தலை தான் எங்களுக்கு வேணும். தயவு செஞ்சு ஒரு ஒரு படம் முடிச்சு அடுத்த படம் அடுத்த படம்னு பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு படம் பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள் சீரியஸாக படம் பண்ணுங்க, அதையும் பார்க்குறோம், ஆனால் இந்த மாதிரி படம் வந்து தொடர்ச்சியாக கொடுங்க அப்படின்னு ஒரு கோரிக்கையாகவே பலரும் வைக்கிறத பார்க்க முடிஞ்சுது. நான் வந்து சினிமா விமர்சனம் பண்ணுறாங்க பாருங்க, அந்த சினிமா விமர்சகர்கள் கூட இந்த மாதிரியான டேக்லைனை வந்து அவங்களோட ரிவ்யூவில் வச்சதை என்னால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ நம்ம கணிப்பு வந்து என்னைக்கும் தவறுனதில்லை அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு கர்வத்தோட இந்த படம் நாம் நினைத்தபடியே சரியான ஒரு ஓப்பனிங்கு மிக சரியாக மக்கள்கிட்ட ரீச் ஆயிருக்கு. அதே போல நல்ல வசூலை பெற்றிருக்கிறது. அஜித்தினுடைய கெரியர் பெஸ்ட்டு வசூல் கமர்ஷியல் ஹிட்டாக இந்த படம் வந்து அமைஞ்சிருக்கு. இது இன்னும் வருகிற நாட்களில், இன்னும் ஒரு அடுத்த வாரம், அதாவது அடுத்த ஞாயிறு முடிவில் பார்த்தீங்கன்னா இந்த படம் ஒரு ஒரு பெரிய தொகையை வந்து வசூலிச்சிருக்கோம். அஜித்தோட இத்தனை வருட அந்த படங்கள்ல இந்த படம் தான் அதிகபட்ச வசூலை குவிச்சிருக்கோம் அப்படிங்கிறது வந்து உறுதியாக சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த படம் வந்து ஒரு 300 கோடி வரைக்கும் இல்லை அதையும் தாண்ட வாய்ப்பு இருக்கு. அந்த வருகிற ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள, இப்ப இருக்கிற ட்ரெண்டு தொடர்ந்தா வருகிற ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள இந்த படம் 300 கோடி அப்படிங்கிற இலக்கை வந்து எளிதில் கடந்திருக்கும் அப்படிங்கிறது அப்ப இருக்கிற நிலைமை. இன்னொன்று, தேட்டர் ஓனர்ஸ், நான் திரும்ப சொல்ல வர்றது அதுதான், தேட்டர் ஓனர்ஸோட வார்த்தைகள் அவங்க சொல்றதெல்லாம் கேட்கும்போது உண்மையிலே வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்கு. ஏன்னா இந்த அளவுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக அவங்க பேசுனதே இல்லை. படத்தை பார்க்க வர்ற கூட்டம், அதே போல் வசூல், அந்த அவங்க படத்தை தேட்டரில் என்ஜாய் பண்ணுற விதம், இது எல்லாத்தையும் வந்து அவங்க ரொம்ப சந்தோஷமாக பகிர்ந்துக்கிறாங்க. இது ரொம்ப காலத்துக்கு அப்புறம் இந்த மாதிரிலாம் நடக்குது சார் அப்படின்னு சொல்லும்போது ஒரு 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 படம் மக்களுக்கு பிடிச்சமான ஒரு படம், அதற்குரிய மரியாதை நிச்சயமாக வந்து அடையும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை.